தமிழ்நாட்டில் 2007 ஒரு ஓனர் Tata Safari tyre புதுசு போட்டு ஏசி பஸ் போன்றவோட வெறும் 2.25 லட்சம் ரூபா. எங்கேயுமே கிடைக்காத ஒரு ரேட். அந்த ஏரியா இந்த ஏரியா எந்த ஏரியா வந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ள நாங்கள் உங்களுக்கு லோன் பண்ணி தரோம். 2017 மாடல் 2 ஓனர் டட்சன் ரெடிகோ. வண்டியோட பிரைஸ் ஜஸ்ட் 2,50,000 ரூபா. ரெடி கேஷ், அதுல பெஸ்டான பிரைஸ். அட ஆமாங்கண்ணா, நம்ம பொள்ளாச்சி நம்பர் தான். 2019 ஒரு ஓனர், விலை வந்து பார்த்தீங்கன்னா 3.5 லட்சம் ரூபா. 2020 ரெடிகோ ஜஸ்ட் 3.5 லட்சம் ரூபா. 2016 ஒரு ஓனர் ரெடிகோ 2,30,000 ரூபா. 2017 ஸ்விஃப்ட் டிசைர் ஒரு ஓனர், விலை வந்து பார்த்தீங்கன்னா 5,50,000 ரூபா தான். ரெனால்ட் ட்ரைபர் 2020 ஒரு ஓனர், விலை வந்து பார்த்தீங்கன்னா 6.5 லட்சம் ரூபா. வோல்க்ஸ்வேகன் வின்டோ 2011 ரெண்டே ஓனர், ஹைலைன் டாப் அண்ட் ஓனர், மார்க்கெட்ல 3.75 லட்சம், நம்ம விலை 3,25,000. அதுவும் ரெடி கேஷ் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணலாம். வணக்கம், திருப்பூர் ஸ்ரீ HARSHA CARS video பார்த்துட்டு இருக்கீங்க. வீடியோ ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்கணும் மறக்காம இன்ஸ்டா ஃபாலோ பண்ணி பாருங்க. யூடியூப்ல பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் எல்லாத்தோட வீட்லேயும் கார் இருக்குன்னு சொல்லி நம்ம முடிஞ்ச எவ்வளோ பெஸ்ட்டாக பேச பண்ணோம் அந்த மாதிரி பண்ணிருக்கோம். இன்றைக்கி ரெடிகோ 2015 16 மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வண்டி நம்மகிட்ட வந்திருக்குங்க. அந்த வண்டியை பார்க்க போகிறோம். அது மட்டும் கிடையாது, லோ பட்ஜெட்டில் சஃபாரி பார்க்க போகிறோம். நம்மளோட ஆஃபீஸ் அட்ரஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் டு ஈரோடு ரோடு ஊத்துக்குளி மெயின் ரோட்டில் கருமாரம்பாளையம் பஸ் ஸ்டாப்லேயே இருக்குங்க. மன்ற ஸ்டாப்லேயே இருக்குது. 2 ஆஃபீஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் லோன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலே எந்த மாடலாக இருந்தாலும் 2000 மாடலாக இருந்தாலும் சரி, 2010 இருந்தாலும் சரி, எல்லா மாடலுக்கும் திருப்பூர் கஸ்டமருக்கு லோன் போட்டு கொடுத்துடலாங்க. இதுவே வெளியூர் கஸ்டமர் வந்தீங்க அப்படின்னா 2013 14 மாடலுக்கு மேலே பாருங்கள், எல்லா வண்டிக்கும் லோன் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் நம்ம போட்டு கொடுத்துடலாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள்கிட்ட இருக்க எல்லா வண்டியுமே நீங்கள் பார்க்கணும்னு நினச்சா கூகுள் ப்ளே ஸ்டோரில் ஸ்ரீ HARSHA CARS ஆப்பே லான்ச் பண்ணிக்கிறோம். அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிங்கன்னா எல்லா வண்டியுமே நீங்கள் ஈஸியாக பார்த்துக்கலாம். வாங்க இன்னைக்கு வீடியோவில் போய் எல்லா வண்டியும் நம்ம பார்த்துலாம். சவுத்து நார்த்து ஈஸ்ட் வெஸ்ட் என்றைக்குமே HARSHA CARS தான் பெஸ்ட்டு. அந்த வகையான சூப்பரான வண்டி பார்க்க போகிறோம். வாங்க, ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெடிகோ 2017 மாடலுங்க. 2 ஓனர், ரொம்ப லோ கிலோமீட்டர் ஒன்று வண்டிங்க. இன்சூரன்ஸ் எஃப்சி எல்லாமே கரண்ட் இருக்குது. 4 டைம் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியோட என்ட்ரி பார்த்துக்கு பவர் விண்டோ பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. வித் ஏர் பேக் வந்துடும். ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஒரு 5 பேர் 4 பேர் போகிறதுக்கு காம்பேக்டான ஒரு சூப்பர் வண்டினா ரெடிகோ சொல்லலாம். மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு 20 கிலோமீட்டர் மைலேஜ் நல்லா கிடைக்குங்க. வண்டியோட டிக்கி ஸ்பேஸ் பார்த்துக்குங்க, நல்லா ஆழமாகவே உள்ளே இருக்குங்க. வண்டி சிறுசாக இருந்தாலும் ஸ்பேசஸ் நல்லா இருக்கிற அளவுக்கு சூப்பராக இருக்குது. வண்டி நம்பர் 12 W3188. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஒரு ஏசி பாசிங் போகிற ஃபுல்லாக இருக்க எல்லா ஆப்ஷனுக்கும் ஒரு சூப்பரான வண்டி. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,50,000 ரூபா. நீங்கள் ரெடி கேஷோட வாங்க, அதுலேயும் முடிஞ்சதுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தா. இல்லை நான் டவுன் பேமெண்ட் கம்மியாக கட்டி நான் லோன் போட்டு எடுக்குன்னு நினைக்கிறீங்க, நேரம் இந்த வண்டி சார்ஜ் பண்ணிக்க. கிட்டத்தட்ட பேங்க் லோனே 2 லட்சம் ரூபாய்க்கு மேலே வாங்கி தரலாம். ஜஸ்ட் ஒரு 50,000 30,000 40,000 நீங்கள் எவ்வளோ கட்டாலும் மீதி லோன் போட்டு கொடுத்தா அதில் ரெடி கேஷோட வரவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் HARSHA CARS எனக்கு பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கும், அதை பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தலாங்க. அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா TN 41 Pollachi வண்டிங்க. ஒரே ஓனரு, TN 41 Pollachi number, வெள்ளை கலர் சூப்பரான வண்டி. இந்த வண்டியோட என்ட்ரி பார்த்தா வாங்க.
சேம் சொன்ன மாதிரி தான், பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங், அது போக ஏர் பேக் வந்துருங்க. சீட்டுக்கெல்லாம் நீட்டாக போட்டிருக்காங்க எக்ஸ்ட்ரா. நீங்கள் ரெடிகோ வண்டி பார்க்குறப்ப இருந்தால் கிட்டத்தட்ட 5 வண்டி நம்ம வச்சுக்கிறோம். அது லோக்கல் நம்பர் இருக்குது, சென்னை நம்பர் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. இந்த வண்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா 4மே பிராண்ட் நியூ டயர் தான் இருக்குது. நீங்கள் எடுத்த எந்த வேலையும் பண்ண வேண்டாம், ரன் பெட்ரோல் மட்டும் ஊற்றி ரன் பண்ணால் போதும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2019 மாடல், ஒரே ஓனருங்க. இந்த வண்டி கேட்குற விலை 3,10,000 ரூபா. அதுவும் ரெடி கேஷ் வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தோம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2.75 லட்சம் லோனே கிடைக்கும். ஒரு 30,000 நீங்கள் டவுன் பேமெண்ட் பண்ணால் போதுமானதுங்க. அடுத்து நம்ம பார்க்குற ரெடிகோ வந்து பார்த்தீங்கன்னா 2019 மேனுஃபேக்சர் பண்ணி 2020 ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஒரே ஓனர் வண்டி, ரொம்ப லோ கிலோமீட்டர். இதுவும் பார்த்தீங்கன்னா 4 டயர் புதுசுங்க. ஏசி பஸ் போன்ற எல்லாம் வந்துருங்க. ஒரு டாப் அண்ட் வேரியன்ட் தான். வண்டியோட சில்வர் கலர் நம்மளோட வந்து பார்த்தீங்கன்னா எல்லா colour, grey colour, silver colour, white colour, பச்சை கலரு, ரெடிகோல இல்லாத கலரே இல்லை. இந்த வண்டியில் வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்ட் டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, cut mat, noodles mat, floor mat, 4 door power window போட்டிருக்காங்க எக்ஸ்ட்ரா. ஒரு ZXன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி டாப் அண்ட் ரேட்டுக்கு வர ஆப்ஷன் இதில் பண்ணிக்கிறாங்க. TN 24 நம்பருங்க இது. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா TN 24. வண்டியோட கவர் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக உள்ளே வச்சுக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, ஸ்பீக்கர் செட்டிங் எல்லாமே போட்டு வச்சுக்கிறாங்க. ஒரு புது வண்டி எடுக்கிறவங்க இந்த வண்டி நீங்கள் தைரியமாக சாய்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு டாக்டர் யூஸ் பண்ண வண்டி தாங்க. 2019 மேனுஃபேக்சர் பண்ணி 20ல் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்காங்க. இன்சூரன்ஸ் எஃப்சி எல்லாமே கலருக்கு. இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபா கேட்குறோம். அதுவும் நம்ம ஹர்ஷா எனக்கு எஜுகேஷன் வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தோம். 3,50,000 நீங்கள் 10 குறைச்சி கொடுத்தோம். உங்கள் ப்ரொஃபைல் தான் இந்த வண்டிக்கு 3 லட்சம் 3.25 லட்சம் லோனே கிடைக்குங்க. இதுக்கும் அவர் தான் ஜஸ்ட் ஒரு 30,000 40,000 டவுன் பேமெண்ட் பண்ணால் இந்த வண்டி நீங்கள் போய் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குற ரெடிகோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை கலர் சூப்பரான கலர் இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. இந்த வண்டி ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸில் தான். ஏசி பஸ் பவுண்ட் வர டைப்புங்க. சென்னை நம்பர், ஒரே ஓனருங்க. 2016 மாடல். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்க் சேல்ஸ் வந்திருக்கு. 2,30,000 ரூபா தான் கோட்டிங்கே பண்ணுறோம். அதுவும் ரெடி கேஷோட வாங்க முடிஞ்சதுக்கு பெஸ்ட்டாக பேஸ் பண்ணி கொடுத்தோம். வண்டியோட என்ட்ரி பார்த்துக்குங்க. 2 டோர் பவர் விண்டோ வந்துருங்க. ஏர் பேக் வந்துடும். ஒரு சின்ன ஃபேமிலிக்கு சூப்பரான வண்டின்னு சொல்ல போனால் இந்த வண்டி சொல்லலாம். 4 டைமே பார்த்தீங்கன்னா ஒரு 70% கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியோட ஓவரால் அவுட்லுக் வந்து நீங்கள் லைவாக வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. வண்டி நம்பர் TN 19 AB 2448. வண்டியோட பூட் ஸ்பேஸ் பார்த்துங்க. டிக்கி ஸ்பேஸ் ஆழமாக நல்லா பெருசாகவே இருக்குங்க.
இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,30,000 ரூபா. அதுவும் ரெடி கேஷோட வாங்க. முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாக ப்ரைஸ் பண்ணி தரேன். உங்களுக்கு லோன், நீங்கள் திருப்பூர் கஸ்டமர் வந்தால் உங்களுக்கு லோன் வேணும் அப்படின்னா இந்த வண்டிக்கு லோக்கல் ஃபைனான்ஸே வந்து பார்த்தீங்கன்னா 1,50,000 டு 1,80,000 வாங்கிக்கலாம். பேங்க்கில் போட்டோம்னா 2 லட்சம் லோனே போட்டு தராங்க. ஜஸ்ட் ஒரு 30,000 பே பண்ணால் இந்த கார் நீங்கள் ஓனர் ஆயிடலாம். அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா வேல்சோனில் வென்டோ. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹைலைன் வந்து டாப் அண்ட் வேரியன்ட், நல்ல மார்க்கெட்டில் ஒரு லக்ஸரி சீடான சூப்பராக போயிட்டு இருக்க வண்டி. அது டீசல் வேரியண்ட்டுங்க. நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா TN 22 BM 222. வண்டி நம்பரோட ஃபேன்சியாக இருக்குது. வண்டி ஓவரால் அவுட்லுக் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. வண்டியோட என்ட்ரி பார்த்துக்குங்க. ஒரு லக்ஸரி ப்ரீமியமான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஹைலைன் ஏர் பேக் ABS steering கண்ட்ரோல்லாம் வந்துருங்க. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோட் பண்ணுற ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. மார்க்கெட்டில் 3.5 3.75 போயிட்டு இருக்கு. நம்ம HarshaCars கோட்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,25,000 ரூபா. அதுவும் ரெடி கேஷோட வாங்க, பெஸ்ட்டாக ஒரு ப்ரைஸ் பண்ணி கொடுத்துலாம். அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா ஒரு மாசான வண்டி, ஒரே ஓனருங்க. 2007 Tata Safari வண்டி. FC 5 வருஷம் கரண்ட்டுங்க. இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டயர்லேருந்து எல்லாமே புதுசு போட்டு வச்சுக்கிறாங்க. ஃப்ரண்ட் 2 டயர் புதுசு, பேக் ஆஃப் கண்டிஷன் இருக்குது. ஏசி பாசிங் போகிறோட சென்ட்ரல் லாக் ரிமோட் லாக் வர டைப்புங்க. வண்டியோட என்ட்ரி பார்த்துக்குங்க. இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ரூஃப் ஏசி எல்லாமே வந்துருங்க. Central AC, roof AC, top end variant, alloy wheel air bag வர டைப்பு. பேக் டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30-40% கண்டிஷன் இருக்குது. ஒயிட்ல ஒரு சூப்பரான டாப் எண்ட் வேரியண்ட் வண்டிங்க, Tata Safari. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து அலாய்வீல் வந்துருங்க, டீசல் வேரியண்ட்டு. இந்த வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,25,000 ரூபா கேட்குறோம். இதுவும் ரெடி கேஷோட வாங்க, பெஸ்ட்டான ஒரு ப்ரைஸ் பண்ணி கொடுத்தலாம். Tata Safari ஒரு மான்ஸ்டரான செம ஆஃப் ரோட் வண்டி மாதிரி அந்த அளவுக்கு இருக்கும். இந்த வண்டிக்கு லோன் வேணாலும் 1 லட்ச ரூபா அல்லது 1.25 லட்ச ரூபா பாதிக்கு போய் நம்ம லோனே போட்டு கொடுத்தலாம். ஐடிஐ கால் பண்ணி HarshaCars இந்த வண்டி பார்த்தலாம். நம்ம பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா ரெனால்ட்ல ட்ரைபர் 2020 ஒரே ஓனருங்க, பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. ஒயிட்டில் TN 65 நம்பரில் சூப்பரான வண்டி. 4 டைம் பிராண்ட் நியூ கண்டிஷன் தான் இருக்குது. வண்டியோட இன்டீரியர் வந்து பார்த்துருங்க. RXL variant, ஒரு பெட்ரோல் வண்டியில் 7 சீட்டர் வண்டி, சூப்பரான வண்டிங்க. நல்ல மைலேஜும் கொடுக்கக்கூடிய வண்டி. வண்டியோட டிக்கி ஸ்பேஸ் பார்த்துக்கங்க.
TN 65 BZ 1341. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6,50,000 ரூபா கேட்குறாங்க. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் இந்த வண்டிக்கு குறைஞ்சது ஒரு 6 லட்ச ரூபா வரைக்கும் லோனே வாங்கிடலாங்க. ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் போதுமானது. ஜஸ்ட் ஒரு 50,000 60,000 கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்கள் பை பண்ணிக்கலாம். 2017 மாடல் ஒரு ஓனர் ஸ்விஃப்ட் டிசைருங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் செம டிமாண்ட், ஓல்டு ஷேப்பு, ரொம்ப லோ கிலோமீட்டர், ஒரு பெட்ரோல் வண்டிங்க. 4 டைமும் ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷோரூம் பீஸாக இருக்கும். TN 06 T 9560. வண்டியோட என்ட்ரி பார்த்துக்கலாம் வாங்க. ஒரு புது வண்டி ஃபீல் இருக்கும். வண்டியோட டிக்கி ஸ்பேஸ் பார்த்துங்க. இப்போ இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2017 ஒரு ஓனர், ரொம்ப லோ கிலோமீட்டர் ஒன்று வண்டிங்க. ஸ்விஃப்ட் டிசைரு, அது ஓல்டு ஷேப். அந்த லாஸ்ட்டாக ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கு முந்தின ஷேப்பு. இந்த வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 6 லட்சம் வரைக்கும் போயிட்டு நம்ம HarshaCars கோட்டிங் ப்ரைஸ் 5,50,000 ரூபா. அதுவும் ரெடி கேஷ் வருவாங்க, பெஸ்ட்டாகவும் பண்ணி கொடுத்துலாம். அது மட்டும் இல்லாமல் இதே மாடலில் 2017 மாடல் ஒரு ஓனர் ஸ்விஃப்ட் ஒன்று இருக்குது, 4,50,000 ரூபாய்க்கு. மார்க்கெட்டில் எங்கேயுமே கிடைக்காது. அவ்வளோ ப்ரைஸான கம்மியான ப்ரைஸ் நம்ம HarshaCars தான் இருக்கும். 2006 மாடலுங்க, Tiruppur number, Tata Safari diesel engine, 2 tyre புதுசு, 2 கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கும். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா. ரெடி கேஷ் வருவாங்க, அதுலேயும் முடிஞ்சு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துலாம்.